நீங்கள் ஒரு இருட்டான பகுதியில் நடந்து போயிட்டு இருக்கீங்க. அப்போது உங்களுக்கு எதிரில் வர ஒரு டார்ச் லைட்டை வச்சு கரெக்டாக உங்கள் கண்ணுக்கு எதிர அதை ஆன் பண்ணால் எப்படி இருக்கும்? அங்கே பின்னாடி யார் இருக்கான்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அந்த வெளிச்சம் பின்னாடி இருக்கக்கூடிய வெளிச்சத்தை பார்க்க முடியாமல் நம்மளை மட்டுப்படுத்திடும். ஆனால் பின்னாடி இருக்கிறவங்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய black hole, அதோடைய ஜெட்ஸ் டைரக்டாக நம்மளுடைய பூமியை நோக்கி இருக்குது. அதை பற்றின பல தகவல்கள் நம்மளால் முழுசாக எடுக்க முடியல. அதுக்கான காரணம் அதோடைய வெளிச்சம், இன்னும் சில காரணங்கள் நிறையவே இருக்குது. பட் அப்படி இருந்தாலுமே நம்ம எக்கச்சக்கமான தகவல் எடுத்திருக்கோம். அந்த வகையில் அந்த ஜெட்ஸ் ஒளியுடைய வேகத்துக்கு பக்கமாக நகருது அப்படின்னும், அது பல லட்சம் ஒளியாண்டுகள் கூட நீண்டிருக்கலாம் அப்படின்ற பிரம்மாண்டமான பல உண்மைகளையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம், எப்போ அதை முதல் முறை நம்ம கண்டுபிடிச்சோம், இந்த மாதிரியான பல கேள்விகளுக்கான பதிலை கண்டிப்பாக இந்த வீடியோ முடிவில் நீங்கள் ஃபுல்லாமே தெரிஞ்சுப்பீங்க. நான் உங்கள் லோகபால கார்த்திகேயன். இப்போ நம்ம அதை எக்ஸ்போஸ் பண்ணுவோம். Expose everything. A P Librae அப்படின்ற ஒரு மிகப்பெரிய black hole பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம மில்கிவே கேலக்சியிலிருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேலக்சியுடைய மையத்தில் இருக்கிற ரொம்ப ஆக்டிவான கருந்துளையில் ஒன்று. இது blazar அப்படின்ற ஒரு வகையை சேர்ந்த ஒரு பட்டியலை நம்ம வச்சிருக்கோம். அதாவது அதோடைய மையம் கரெக்டாக நம்மளுடைய பூமியை நோக்கி இருக்கு. அதோடைய கதிர்வீச்சு டைரக்டாக நம்ம பூமிக்கு வருது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த AP Librae Galaxy பூமியிலிருந்து சுமார் எழுநூத்தி எண்பது மில்லியன் ஒளியாண்டுகள் தூரத்தில் இருக்கு. ஒரு ஒளியாண்டு அப்படின்றது ஒளி ஒரு ஆண்டுக்கு பயணம் செய்யக்கூடிய தூரம். வெளிச்சம் ஒரு வருடத்துக்கு ஒன்பது புள்ளி நாலு ஆறு ட்ரில்லியன் கிலோமீட்டர் அந்த தூரத்தை கடக்கும். அதாவது ஏபி லிப்ரால இருந்து நம்ம பார்க்குற இந்த வெளிச்சம் சுமார் எழுநூத்தி எண்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கிருந்து வெளியான வெளிச்சம். அந்த காலத்துல பூமி மனிதர்கள் கூட இல்லாத ஒரு கிரகமா இருந்திருக்கு. இப்ப நம்ம பார்க்குற கருந்துளையுடைய மையம் ரொம்ப ரொம்ப மேஸா இருக்கு. சூரியனோட பல நூறு மில்லியன் மடங்கு அதோடைய மேஸ் அதிகமா இருக்கலாம். சூரியனோட சுமார் இருநூறுல இருந்து முந்நூறு மில்லியன் மேஸுக்கு நிகரா இருக்கலாம். That means நம்ம சூரியனை இருநூறு சூரியனாவோ அல்லது முந்நூறு சூரியனாவோ ஒன்று சேர்த்தோம்னா அதோடைய மேஸ் எவ்வளோ இருக்கும்? அதுக்கு நிகரான மேஸ் இதோடைய மையத்தில் இருக்கக்கூடிய கருந்துளைக்கு மட்டுமே இருக்கு. இவ்வளோ நிறை ஒரு சின்ன பகுதியில் சுருங்கி இருக்கிறனால அங்கே ஈர்ப்பு விசை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக இருக்கு. இந்த கருந்துளை கண்டிப்பாக ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தே ஆகும். அதுக்கு ஒரு சரியான எக்ஸாம்பிள் இதோடைய ஆக்ரேஷன் டிஸ்க். ஆக்ரேஷன் டிஸ்க் ரொம்ப பெருசாக இருக்கு. அதை சுற்றி இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான டிகிரி வெப்பத்தில் எரியக்கூடிய பிளாஸ்மா கேசஸ் ஒவ்வொரு துகளுமே ஒளியுடைய வேகத்தை கூட கண்டிப்பாக அச்சீவ் ஆகும். அது ஒன்றுக்கொன்று மோதும் போது x ray, gamma ray, radio wave மாதிரியான பல வகையான கதிர்வீச்சுகள் வெளியேற்றுது. AP Librae இந்த கருந்துளையுடைய ஒரு ஸ்பெஷல், அதிலிருந்து வெளிவரக்கூடிய ரிலேட்டிவிஸ்டிக் ஜெட். இது ஒளியுடைய வேகத்துக்கு பக்கத்தில் பயணிக்கலாம். அதாவது அங்கே இருக்கக்கூடிய துகள்கள் எல்லாமே லைட்டோட ஸ்பீடுக்கு நிகராக கூட பயணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஜெட்ஸ் இந்த ஒட்டுமொத்த கேலக்சியை விட பல மடங்கு நீளமாக விரிவடைஞ்சிருக்கு. சில லட்சம் ஒளியாண்டுகள் வரைக்கும் இது பரவி இருக்கலாம். இந்த ஜெட்ஸுடைய காரணமாக தான் AP Librae ஒரு பிளேசராக இருக்குது. இந்த ஜெட் பூமியை நோக்கி சாஞ்சு இருக்கிறனால அதோடைய கதிர்வீச்சு நமக்கு ரொம்ப வலுவாகவே தெரியுது. இந்த பிளாக் ஹோலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் சாதாரணமாக நம்ம அளவிடுற அளவுக்கு இல்லவே இல்லை, ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆக்ரோசன் டிஸ்கில் இருக்கக்கூடிய வெப்பநிலை சுமார் பல பில்லியன் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம். ஆனால் பிளாக் ஹோலுக்கு உள்ள ஈவெண்ட் ஹொரைசனை நம்ம தாண்டி போனோம்னா அங்கே வெப்பமோ நேரமோ இடமோ எல்லாமே நம்ம நினைக்கிறத விட வேற மாதிரி இருக்கும். அதாவது நம்மளுடைய இயற்பியல் விதியை தாண்டி அது வேற மாதிரி செயல்பட்டு இருக்கு. இந்த பிரம்மாண்டமான கருந்துளை பற்றி இருபதாம் நூற்றாண்டுடைய நடுப்பகுதியில் ரேடியோ டெலிஸ்கோப் மூலியமா நமக்கு தெரிஞ்சது. இதோடைய அசாதாரணமான ரேடியோ அலைகள் விஞ்ஞானிகள் ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க அதை பார்த்துட்டு. அதை தொடர்ந்து optical telescope, X-ray telescope, gamma ray observatory மாதிரியான எக்கச்சக்கமான ஆய்வுகளை வச்சு நம்ம இதோடைய பல டேட்டாஸை நம்ம கன்ஃபார்ம் பண்ணோம். முக்கியமாக Hubble Space Telescope, Chandra X-ray Observatory, Fermi gamma ray telescope, very large array radio telescope மாதிரியான முக்கியமான கருவிகள் இந்த பிளாக் ஹோலுடைய செயல்பாடுகளை ரொம்ப விரிவாக பதிவு பண்ணுச்சு. இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஒன்று அந்த காலகட்டத்துக்கு பின்னாடி ஏபி லிப்ராவுடைய ஜெட்ஸ் ரொம்ப மிகப்பெரிய அளவில் பரவி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சோம். இது ஒரு சாதாரணமான ஒரு பிளேசராக இல்லாமல் இது ரொம்ப யூனிக்காக இருக்குது. அதனால இந்த பிளாக் ஹோல் அதோடைய வளர்ச்சி, அந்த ஒட்டுமொத்த கேலக்சியுடைய பரிணாமம், அது என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டோம். சமீப காலங்களில் இதோடைய காமரே திடீர்னு அதிகமான ரேஸை வெளிப்படுத்திருக்கு. இதை நம்ம ஃபிளாரிங் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம். இதன் காரணமாக ஆக்ரோசன் டிஸ்கில் ஏற்படக்கூடிய திடீர் வாயு அந்த பிறல்கள் அல்லது இதை நம்ம காந்தப்புல மாற்றங்கள் அப்படின்னு கூட ஏற்றுக்கலாம். இந்த மாற்றங்கள் பிளாக் ஹோலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ் அண்ட் டைமுடைய அமைப்பை தற்காலிகமாக மாற்றிருக்கு. இதனால வெளிப்படக்கூடிய கதிர்வீச்சு சில நாட்கள் அல்லது பல வாரங்களுக்கு அதிகமாக கூட இருக்கலாம். இப்போ ஒரு கற்பனை, AP Librae அந்த பிளாக் ஹோல் நம்ம சூரிய குடும்பத்தில் இருந்தா என்ன ஆகும்? இது சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா பூமி கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. சில நாட்கள்லேயே அழிஞ்சிடும். இதோடைய ஈர்ப்பு விசை காரணமாக கோள்கள் எல்லா பிளானட்ஸும் அதோடைய பாதை முற்றிலுமாக மாறும். கடல், வளிமண்டலம் விண்வெளிக்கு இழுக்கப்படும். இதோடைய ஜெட்ஸ் பூமியை நோக்கி இருந்துச்சுன்னா சில நொடிகளில் எல்லா உயிர்களுமே அழிஞ்சிடும். கதிர்வீச்சு வளிமண்டலத்தை ஒண்ணுமில்லாம ஆக்கிரும். ஆனால் உண்மையிலேயே AP Librae நம்மகிட்ட இருந்து ரொம்ப ரொம்ப தூரத்தில் இருக்கு. அது நமக்கு ஒரு அறிவியல் ஆய்வகம் மாதிரி இப்போ இருக்கு. இப்போ நம்ம அங்கே போக முடிஞ்சா அது சாத்தியமே கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய ரொம்ப வேகமான ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட்னா வாயேஜர். இது ஒரு வினாடிக்கு சுமார் பதினேழு கிலோமீட்டர் அந்த தூரத்தை கடக்கும். அந்த வேகத்தில் இந்த பிளாக் ஹோலுக்கு நம்ம போனோம்னா பல ட்ரில்லியன் ஆண்டுகளுக்கு மேலே ஆகும். பிரபஞ்சத்துடைய தற்போதைய வயதை விட பல மடங்கு அதிகம். ஒளியுடைய வேகத்தில் போனாலே அங்கே எழுநூத்தி எண்பது மில்லியன் ஆண்டுகள் ஆகும். அதாவது மனித இனத்தினால உடல் ரீதியாக அங்கே போகிறது கடினமான ஒன்று. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சயின்ஸ் அது இங்கேருந்து நம்ம பார்க்கக்கூடிய அந்த மிகப்பெரிய சான்ஸை கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம டெலஸ்கோப், நம்மளுடைய மேக்ஸ், நம்மளுடைய கம்ப்யூட்டர் எல்லாமே அங்கே போன மாதிரியான ஒரு ஃபீலாக நமக்கு கொடுக்கும். ஒவ்வொரு இமேஜும் ஒவ்வொரு கதிர்வீச்சை அளவிடக்கூடிய பல கருவிகளும் அந்த பிளாக் ஹோலுடைய வரலாறு நமக்கு ரொம்ப அழகாக சொல்லும். AP Librae மாதிரியான பிளாக் ஹோல்ஸ் விண்மீன் மண்டலங்களை உருவாக்குது, அதாவது கேலக்சிஸை உருவாக்குது. அதே சமயம் அதை அழிக்கவும் செய்யுது. மறுபடியும் அது ரீக்ரியேட் ஆகுது. எக்கச்சக்கமான நட்சத்திரங்களுடைய ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு தலைவனாக அது இருக்கு. ஆனால் இந்த குறிப்பிட்ட பிளாக் ஹோலை இன்னும் நம்ம முழுசாக புரிஞ்சுக்கவே இல்லை. ஒவ்வொரு புதிய கண்டுபிடிப்பும் நம்மளை இன்னும் ஆழமாக பல கேள்விகளை கேட்க வைக்கும். நேரம்னா என்ன, இடம்னா என்ன, உண்மையிலேயே அது என்னதான் பண்ணுது? இந்த மாதிரியான பல கேள்விகள் எக்கச்சக்கமான பதில்களுக்கான ஒரு ஆணித்தரமான அடையாளமாக இருக்குது. AP Librae black hole இந்த கேள்விகளுடைய மையத்தில் நமக்கு பல தகவல்களை கொடுக்க ரொம்ப தயாராகவே இருக்குது. பூமியில் ஒரு சின்ன மனுஷன் ஒரு டெலஸ்கோப் வழியை எழுநூற்றி எண்பது மில்லியன் ஆண்டுகள் பழமையான ஒரு வெளிச்சத்தை பார்க்குறான். அந்த வெளிச்சத்துக்குள்ள ஒரு பிளாக் ஹோல் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்கான். காலத்தை அது வளைச்சிட்டே இருக்கு. விண்வெளியை அது வேற மாதிரி காட்டும். நம்ம நினைக்க வைக்கிறது நம்ம எவ்வளோ சின்னவங்க, ஆனால் எவ்வளோ ஆழமாக அதை பற்றி நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த டார்க்னஸ்க்குடைய மையத்தில் என்ன இருக்குன்ற பல கியூரியாசிட்டி தான் அடுத்தடுத்து சின்ன சின்ன விஷயங்களையும் நமக்கு ரொம்ப ஆழமாக புரிய வைக்குது. ஸோ வானத்தை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு வெளிச்சமும் ஒவ்வொரு கதையை சொல்லும். அந்த கதையை நீங்கள் கேட்கணுன்னா மறக்காமல் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக விண்வெளியை பற்றின பல கதைகளை நம்ம அங்கே போன மாதிரியான ஒரு இமேஜினேஷனில் அதை நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். அடுத்து ஒரு ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷனில் கண்டிப்பாக நம்ம சேர்ந்து பயணிக்கலாம். பாய்.